கன்னியாகுமரி அந்த மாவட்டம் வந்து கேரளாவோடு இணைக்கப்பட்ட பகுதியா இருந்து அங்க பாத்தீங்கன்னா அந்த கேரளா வாடை வீசிக்கிட்டே இருக்கு.
அவர் அந்த தொகுதிக்கு ஏதாவது செஞ்சாரோ செய்யலையோ, எம்எல்ஏவா வந்து இருந்தாரா, மக்களுக்கு ஏதாவது பாதகம் செய்யாம இருந்தாரா, செய்யலைங்கிறது குறை இருந்தாலும் எதிர்ப்பை சம்பாதிக்கல அப்படிங்கிறது இவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ்.
ம். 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 நீங்க சொல்ற பேரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிறுபான்மை சமூக பேராதான் இருக்குது.
கண்டிப்பா. பால்வளத்துறை அமைச்சர் கொடுக்கறதுமே வந்து இன்னொரு அமைச்சரோட ஒரு சிக்கலாகி தான் வந்து அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டு இவர்கிட்ட கொடுக்கப்படுது.
இவரு கொடுக்குறாங்க.
ஆவின்னு சொன்னாலே சர்ச்சைக்கு வந்து அளவு இல்லாம போகுது.
ஆமா.
அந்த
இப்ப இந்த பேச்சிப்பாறை பகுதியில வந்து காணி மக்களுக்காக சாலை வசதி, தண்ணீர் வசதி எல்லாம் வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாரு. அதெல்லாம் செய்யல.
செய்யல.
அப்புறம் ரப்பர் தோட்டம் வந்து ரப்பர் பூங்கா ஒன்று அமைக்கிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் செய்யலன்னு சொல்லி இதை பத்தி அவர் பேச மாட்டேங்கிறாரு. இதை தடுக்கிறதுக்கு இது பண்ண மாட்டேங்கிறாரு.
கம்யூனிட்டி பேஸ் பார்த்தோம்னா நாடார்.
ஆமா,
ம்.
அந்த நாடார்லயும் எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்தவ நாடார், இந்து நாடார்.
இந்து நாடார்.
அப்ப பிஜேபி இந்து நாடார் சப்போர்ட் பண்ணியும், இப்ப திமுக மத்த கட்சிகள் வந்து கிறிஸ்தவ நாடார்களையும் அரவணைக்கிற மாதிரியான ஒரு
ம்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் 2026 என்னும் நிகழ்ச்சியில கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் தொகுதியை பற்றி இப்போது நாம் கலந்துரையாட இருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள், அதுல பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி ஒன்று.
ம்.
இங்கு வந்து மனோ தங்கராஜ் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். 2016 21.
2016, 21 இரண்டு தேர்தலிலும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து 37 மாவட்டங்கள் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இல்லாத சிறப்பு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும் தனியாக உண்டு.
ம். என்னங்க சார்?
அது என்னன்னு சொன்னா 36 மாவட்டங்கள்ல வந்து திமுக அண்ணா திமுக நேரடி போட்டி இருக்கும்.
ம். ம்.
ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 தொகுதிகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்துல காங்கிரஸ் வர்சஸ் கம்யூனிஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி, இதுதான் போட்டியா இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இதுல சிறப்பான செய்தி என்னன்னா தேசிய கட்சிகளுடைய ஆதரவு வந்து அதிகமா இருக்கும், மாநில கட்சிகளுடைய ஆதரவு அடுத்த நிலையில் தான் இருக்கும்.
சரிங்க.
அங்க திமுகவும் அண்ணா திமுகவும் தனித்து வெற்றி பெற்றது மிக குறைந்த காலங்களில் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க.
ம். 2006, 2011, 2016, 2021 இந்த 4 சட்டமன்றத்திலையும் தொடர்ந்து திமுக ஜெயிச்சிட்டு இருக்குது.
ஆமா,
ஏடிஎம்கேயோட எதிர்த்து நின்னு ஜெயிக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட் காங்கிரஸ், காங்கிரஸ் ஜெயிப்பாங்க, கம்யூனிஸ்ட் ஜெயிப்பாங்க.
ஆமா, அது இப்ப ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிஜேபி அதிகமாக வாக்குகள் வாங்குவாங்க.
ம்.
அது காரணம் என்னன்னா கன்னியாகுமரி அந்த மாவட்டம் வந்து கேரளாவோடு இணைக்கப்பட்ட பகுதியா இருந்தது.
சரிங்க சார்.
அப்புறம் நேசமணி போன்ற தலைவர்கள் எல்லாம் போராடி தமிழ்நாட்டோட இணைத்தாங்க.
ம்.
அந்த இணைத்தாலும் கூட வந்து அங்க பாத்தீங்கன்னா அந்த கேரள வாடை வீசிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இப்ப எப்படி கேரளாவில் வந்து Congress versus BJP, Congress versus communist அப்படின்னு ஓடிது, அதே மெத்தடு தான் அங்க இருக்கும்.
பாதி tamil பேசுவாங்க, பாதி tamil மாதிரி கொஞ்சம் பேசுவாங்க அவங்க.
ஆமா, அதனால இந்த தொகுதிக்கு இருக்குது.
ம்.
அதனால இங்க வந்து திராவிட கட்சிகளுக்கு வந்து மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது.
ம்.
ஆனா தேசிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அளவுக்கு திராவிட கட்சிகளுக்கு இல்லை.
ம். சரிங்க சார்.
அதுதான் இந்த தொகுதியினுடைய ஒரு சிறப்பான செய்தின்னு நம்ம சொல்லலாம்.
வாக்கு சதவீதம் சராசரியா ஒரு 50% அப்படிங்கிறத வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே. திமுக வந்து இப்ப இந்த 2 முறை அவர் ஜெயிச்ச சமயத்திலயுமே ஒரு சதவீதம் 47, அடுத்தது வந்து 51%.
ம்.
இல்ல அது கூட்டணி,
ஆமா.
ஏறத்தாழ சரிபாதி. ம்.
இல்ல கூட்டணி,
கூட்டணி தான்.
ம்.
கூட்டணி கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி,
ம்.
ம்.
காங்கிரஸோட கூட்டணி,
கூட்டணி.
ம்.
அதனாலதான்.
ம். அவங்க admk வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க.
ஆமா, இதுல இது முக்கியமான செய்தி என்ன, 2016 விளவங்கோடு தொகுதியில வந்து
ம். ம்.
அதிமுக 2016 எவ்வளவு பெரிய வெற்றி பெற்று ஜெயலலிதா தலைமையில, விளவங்கோட்டுல டெபாசிட் இல்லை கன்னியாகுமரியில.
ம். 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 கன்னியாகுமரி
ம்.
அதுதான் நிலவரம்.
ம்.
அதனால யாரோட கூட்டணி சேர்றாங்களோ அது அதன் அடிப்படையில் தான் திராவிட கட்சிகளுக்கு வெற்றியை
வெற்றி.
வெற்றி.
தவிர, திராவிட கட்சிகள் தனித்து வெற்றி பெற்ற காலம் இருக்கும், 71
ம்.
ம்.
அந்த காலகட்டங்கள் இருக்கும். அப்புறம் எம்ஜிஆர் காலத்துல 77 கூட வெற்றி பெற்றிருப்பாங்க. அதுக்கு பிந்தைய காலங்கள்ல பாத்தீங்கன்னா யாரோட திராவிட கட்சிகள் காங்கிரஸோடயோ கம்யூனிஸ்ட் கட்சியோடயோ சேர்ந்துதான் அங்க வந்து வெற்றி பெற முடியும்.
ம். ம். ம்.
அதே போல அதிமுக வந்து பிஜேபியோட சேர்ந்துதான் வெற்றி ஈட்ட முடியும் அப்படிங்கிற நிலைமை தான்
ம். முடியும் அப்படி இருக்காங்க.
இருக்கு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது.
சரிங்க.
இங்க வந்து 2016 2021 சட்டமன்ற தேர்தல்களில் பத்மநாபபுரம் தொகுதியில மனோ தங்கராஜ் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
சரிங்க சார்.
2021 வெற்றி பெற்றதுக்கு முன்னாடி அவர் பால்வளத்துறை அமைச்சராக இப்போது இருந்து கொண்டிருக்கிறார்.
மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் 2006 முதலாகவே ஒரு வந்து அரசியல்ல ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத சொல்றாங்க. மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்லேருந்து அவருடைய அந்த காலங்கிறது வந்து தொடங்கி இருக்கு.
ஓஹோ, ம்,
ம்.
ஒரு 10 ஆண்டு கால அந்த போராட்டத்தினுடைய ஒரு பலனாதான் 2016 முதல் முறையா வந்து சீட்டு கிடைக்குது, ஜெயிக்கிறாரு.
சீட்டு கிடைக்குது.
ஜெயிச்ச உடனே வந்து அவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக வந்து பணியமர்த்தப்படுறாரு.
ம்.
அதன் பிறகு வந்து குறிப்பா 2021 அந்த இதுக்கு வராரு.
ம்.
2023 அவருக்கு வந்து பால்வளத்துறை அமைச்சர் வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த பால்வளத்துறை அமைச்சர் கொடுக்கறதுமே வந்து இன்னொரு அமைச்சரோட ஒரு சிக்கலாகி தான் வந்து அவர்கிட்ட பறிக்கப்பட்டு இவர்கிட்ட கொடுக்கப்படுது.
இவர்கிட்ட கொடுக்குறாங்க.
ஆனா குறுகிய காலத்திலேயே வந்து மீண்டும் வந்து அது வந்து சர்ச்சைக்குள்ளாகுது. ஆவின்னு சொன்னாலே சர்ச்சைக்கு வந்து
பிரச்சனை தான்.
ஆமா,
அளவு இல்லாம போகுது. அந்த பணி நியமனம் மற்ற சிக்கல்கள் வந்து வருது. அதோட சேர்ந்து ஒரு பெண் ஊழியர் ஒருத்தவங்களுடைய மரணம்ங்கிறது வந்து அப்ப பேசப்பட்டதுனால அதை காரணம் காமிச்சு வந்து இவருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டது.
ம். ம்.
திரும்பவும் வந்து அதே பால்வளத்துறை அமைச்சர் பதவி வந்து 2024 மீண்டும் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
அடுத்தது இவரோட இவரோட தனித்தன்மை அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த போராட்ட களங்கள்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நிற்கக்கூடிய ஒரு எம்எல்ஏங்கிற ஒரு பெயரை வந்து எடுத்தவர்.
ம். ம்.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டங்கள் அதெல்லாம் வந்து அவர் உறுதியா வந்து நின்னவர்.
ம்.
அதுபோல அந்த போராடக்கூடிய இயக்கங்களோடையும் வந்து ஒரு நட்பு பாராட்டக்கூடியவர்.
போராட்டம். ம். ம்.
அந்த ஒரு தன்மை, ஒரு அதாவது எம்எல்ஏக்கள் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் அப்படின்னு சொன்னாலே அந்த போராட்ட நபர்களோட வந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு போக்குங்கிறது வந்து இருக்கும். ஒரு அரசு அதிகாரிகளை போல வந்து இவங்க வந்து ஒதுங்குவாங்க.
ம்.
ஆனா ஒரு மக்களினுடைய பிரதிநிதியாக வந்து அந்த இடத்துல இருந்துகிட்டு போராட்டங்கள்ல பங்கேற்கிறதும், இப்ப குறிப்பா வந்து இந்த சுப உதயகுமார் அது
ம்.
ஆமா,
போன்ற நபர்கள் அல்லது இடதுசாரிகள் இயக்க நடத்தக்கூடிய போராட்டங்கள் பொதுக்கூட்டங்கள்ல கூட அவர் பங்கேற்று வந்து பேசியிருக்கிறாரு.
ம். ஆமா ஆமா ஆமா.
இது வந்து அது வந்து ஒரு அவருடைய ஒரு தனித்தன்மையான ஒரு விஷயமா வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம். அவரது சிறுப மைனாரிட்டியா இருக்கிறதுனால அவர் அவங்களோட வழிகளையும் தெரியும் அவங்களுக்கு. இது தொண்டு நிறுவனங்களோட துணையோட சேர்ந்து அந்த தொகுதி முழுக்க வந்து உதவிகள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். கண்டிப்பா.
ஆனா என்ன சொல்றாங்க அந்த ஏரியால வந்து அதிமுக சைடு என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இப்படிலாம் நல்லதெல்லாம் செய்யறாரு அவரு, ஆனா அவர் பேர் சொல்ற மாதிரி எந்த திட்டத்தையும் வந்து நீங்க இந்த தொகுதியில கொண்டு வரல அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஒரு IT park கொண்டு வரேன்னு சொன்னாரு, ஆனா அதை கொண்டு வரல அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ இந்த பேச்சிப்பாறை பகுதியில வந்து காணி மக்களுக்காக சாலை வசதி, தண்ணீர் வசதியெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாரு, அதெல்லாம் செய்யல.
ம். ம். செய்யல. ம். ம்.
இப்போ ரப்பர் தோட்டம் வந்து ரப்பர் பூங்கா ஒன்று அமைக்கிறேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் செய்யலைன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்டாவே சொல்றாங்க.
ம். இருக்கு. ம்.
அப்புறம் இங்கிருந்து இந்த கனிம வளத்துல தொகுதியில கனிம வளம் எம்சாண்டு மண் இதெல்லாம் வந்து விலை ஜாஸ்தி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க, வெளியில கொண்டு போறாங்க வேற அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க அவங்க.
ம். ம். ம்.
ஆனா இதெல்லாம் அதிகமா இங்க இருந்தா கேரளா கொண்டு போறாங்க, இதை பத்தி அவர் பேச மாட்டேங்கிறாரு, இதை தடுக்கிறதுக்கு இது பண்ண மாட்டேங்கிறாருங்கிற மாதிரி ஒரு பொதுவான ஒரு புகாரா சொல்றாங்க.
ம்.
ஆனா மக்களுக்கான அடிப்படைகளான பிரச்சனைகள்ல வந்து அவர் வந்து வேலை செய்யறாருங்கிறதுல எல்லாத்துக்குமே எந்த மாற்று கருத்து இருக்கிற மாதிரி தெரியல.
கண்டிப்பா. இல்ல.
இது
அவரு பத்மநாபபுரம் தொகுதியில வந்து மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட 4500 கோடிக்கு வந்து வளர்ச்சி திட்டங்களை வந்து செயல்படுத்தி இருக்கிறதா மனோஜ் தங்கராஜ் தரப்புல இருந்து தகவல் தெரிவிக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்படின்னா அப்புறம் கன்னியாகுமரியில வந்து கண்ணாடி இழைப்பாலம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் வந்து புதிய பள்ளி வகுப்பறை கட்டடங்கள், ஆயுர்வேத மருந்து தயாரிப்பகம் இதெல்லாம் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரியில அதிதீவிர சிகிச்சை பிரிவு மேம்பாடுகள் நடந்து வருகின்றன.
ம். ம்.
அப்படி அதுக்கான செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்புறம் களரி தற்காப்பு ஆராய்ச்சி மையம் தொடங்கி இருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் இவருடைய முயற்சியில வந்து 66 அரசு பள்ளிகள்ல வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ், அதாவது அவருடைய தனிப்பட்ட முயற்சி,
ம். ம்.
அரசை தாண்டி
அதாவது என்ஜிஓன்னு சொன்னேன்ல சார், இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க மூலமா தான் அது.
ஓஹோ ஒரு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் என்ற வகையில தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து பயன்படுத்தி அதுக்கு வந்து அரசாங்கத்துக்கிட்ட வந்து ப்ரொபோசல் அனுப்பி அவங்கள்ட்ட இருந்து நிதி வாங்கி அப்படி இல்லை, 66 பள்ளிகள்ல வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 அப்பெல்லாம் இல்லை. ம். ம். டெவலப். ம்.
அதே போல வந்து திருவட்டாறு பேருந்து நிலையம், தக்கலை பேருந்து நிலையம், மாத்தூர் தொட்டிப்பாலத்தை வந்து சூழலியல் சுற்றுலா மையம், உதயகிரி கோட்டையில வந்து அரிய வகை பறவைகள் பூங்கா, இது போன்ற திட்டங்களை எல்லாம் அவர் வந்து நிறைவேற்றி இருப்பதாகவும் தகவல் சொல்றாங்க. அப்புறம் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல 418 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கு. எப்படி கலைஞர் வந்து ஓடாத திருவாரூர் தேரை ஓட்டினாரோ அது மாதிரி மனோஜ் தங்கராஜ் வந்து 418 ஆண்டுகளுக்கு பின்னாடி. அப்புறம் ஆயிரக்கணக்கான மலைவாழ் காணி மக்களுக்கு பட்டா கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் IT park அமைப்பதற்கு முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரப்பர் பூங்காவுக்கு இடம் தேர்வு செய்து அதற்கான பணியும் நடைபெற்று வருகிறது.
சொன்னாரு செய்யலங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, இவர் செய்யலன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்றாரு.
சொல்றாரு, ஆமா. அப்புறம் அதிமுக ஆட்சியில வந்து எக்கோ சென்சிட்டிவ் 0, அது 0 முதல் 3 கிலோமீட்டராக குறைத்து குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால வந்து சட்ட ரீதியாக கூட கல் குவாரிகளை தடுக்க முடியாத நிலை இருக்குது அப்படின்றாங்க. அதிமுக ஆட்சியில சுமார் 50க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் செயல்பட்டன. இப்போது 6 கல்குவாரிகள் தான் செயல்படுது. அந்த எண்ணிக்கையை குறைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இங்கிருந்து மற்ற மாநிலங்களுக்கு எம்சாண்டு போகுது, குவாரியில இருந்து கற்கள் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அதிமுக ஆட்சியில வந்து அதிகமா சென்று இருக்குது. ஆமா, கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட குவாரிகள் இருந்திருக்குது. இப்போ வெறும் 6 குவாரிகள் தான் இருக்குது. அப்ப அதிமுக செயல்பட்டது அதிதீவிரமா செயல்பட்டுச்சு, அந்த தீவிரத்தை நாங்க குறைச்சிருக்கிறோம் நாங்க அப்படின்ட்டு இவர் தரப்புல இருந்து நமக்கு சொல்றாங்க. அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிற மாநிலங்களுக்கு ஜல்லி கொண்டுட்டு போறது, இந்த குவாரியை கட்டுப்படுத்துறது விஷயங்கள்லாம் வந்து மத்திய அரசினுடைய பொறுப்பில் இருப்பதாகவும் சொல்றாங்க. மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுல இந்த கனிம வளங்கள்னு ஆமா, அதனால வந்து அதாவது திமுக மனோஜ் தங்கராஜ் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து தன்னால என்ன முடியுமோ அதை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமா அவங்கதான் பண்ணணும்.
ஆனா அதிமுக என்ன சொல்லுதுன்னா, நீ எங்க ரப்பர் பூங்கா அமைச்ச, இன்னும் அமைக்கல, அதுக்கான வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு எதிர்கட்சி அப்படிதான் சொல்லணும், ஒரு ஆளுங்கட்சி அப்படிதான் சொல்லணும்.
எம்எல்ஏ ஆபீஸை பொறுத்த வரைக்கும் அதான் இப்ப அந்த மக்களோட சார்ந்து இருக்கிறது அப்படிங்கறதன் காரணமா அதுக்குன்னே வந்து ஒரு அசிஸ்டன்ட் உதவியாளர் ஒருத்தரை போட்டுட்டு பொதுமக்கள்கிட்ட இருந்து வந்து அந்த மனுக்களை வாங்குறது இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு எம்எல்ஏ ஆபீஸ்னா பூட்டி கிடக்கும்பா, எப்பயாவது வருவாங்க.
ஆமா,
பெரும்பாலும் நீங்க இந்த எம்எல்ஏ அலுவலகம் பத்தி ஒரு குற்றச்சாட்டு வந்து என்னன்னா, எப்ப வருவாங்க எப்ப போவாங்கன்னே வந்து தெரியாது.
அதாவது பெரும்பாலான எம்எல்ஏ ஆபீஸை விட்டுட்டு கட்சி ஆபீஸை தான் எம்எல்ஏ ஆபீஸ் மாதிரி பயன்படுத்திட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா எம்எல்ஏ ஆபீஸ்லயே நீங்க இருக்கிறது தான் வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு வந்து ஒரு பெரிய
2 மணி நேரம்னால இந்த டைம் வந்து இருக்கும். அப்ப அதை வந்து என்னன்னா ஒரு உதவியாளரை போட்டு பொதுமக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த புகார்களை வந்து ரிசீவ் பண்றது அப்படிங்கிறது ஒரு பிளஸ்ஸா வந்து இருக்கு. அடுத்த ஒரு வீட்டிலேயே இருக்கிறாருன்னா பெரும்பாலும் வந்து வீடுகள் தான் வந்து அமைச்சர்களுடைய அல்லது எம்எல்ஏ முகாம் அலுவலகமா இருக்கும். அது முகாம் அலுவலகம் கணக்கெடுத்துக்கிட்டா கூட வீட்டுல வந்து யார் மனு கொடுத்தாலும் அதையும் ஒரு கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்து மொத்தத்துல அவர்கிட்ட வந்து ஒரு புகார் மனுன்னு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுல வந்து அவர் உரிய நடவடிக்கை எடுப்பாரு, அவர் கவனத்துக்கு போகும், அதிகாரிகளுக்கு அவர் பரிந்துரைப்பாரு அப்படிங்கிற ஒரு மனநிலைய ஒரு செட்டப்பை அவர் வந்து உருவாக்கி வச்சிருக்காரு.
தொகுதியில எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்காங்க?
இந்த தொகுதியில வந்து இந்து நாடார் இருக்காங்க, கிறிஸ்தவ நாடார், அப்புறம் பட்டியல் சமூகத்தினர் இருக்கிறாங்க, மலைவாழ் மக்கள்ல இந்த காணி அப்படிங்கிற ஒரு சமூகத்தினர் இருக்கிறாங்க. அப்புறம் நாயர் சமூகம் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ சமூகம், இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு கலந்து இங்க இருக்கிறாங்க.
வேற திருப்பி வாய்ப்புக்கு சீட்டு கேட்கிறாரு, இவர் திருப்பி சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார்.
திமுகவில் வந்து மேற்கு மாவட்ட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஐஜிபி ஜான் கிறிஸ்டோபர் அப்படிங்கிறவரு முயற்சி பண்ணுவதா சொல்றாங்க. அப்புறம் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளராக இருக்கக்கூடிய திமுகவில் ஜெகநாதன், அப்புறம் திருவட்டாறு தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜான் பிரைட், இது மாதிரி ஆட்கள் வந்து சீட்டுகளுக்கான முயற்சியில ஈடுபட்டு.
அது பொதுவா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு இப்ப மனோ தங்கராஜ் மாதிரி வந்து ஒரு ஃபெமிலியரான அல்லது ரொம்ப பிரபலமான பிரமுகர்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து சீட்டுக்கு முயற்சிக்கிற மாதிரி தெரியல.
தெரியல.
அதாவது அதிமுகவுல வந்து இதற்கு முன்னர் இவரோட போட்டியிட்டு எதிர்த்து நின்ற ஜான் தங்கம் அவர் ஒருத்தர் வந்து திரும்ப வந்து நிற்கக்கூடிய ஒரு இடையில இருக்கிறாரு.
ஆமா,
இருக்கிறாரு.
மற்ற மீதி நபர்கள் எல்லாமே அந்த மாவட்ட அளவுல வந்து ஒரு கவுன்சிலர், மாவட்ட அளவுல வந்து இளைஞரணி மாநில அளவுல பொறுப்புல இருக்கிறவங்க கூட
பொறுப்பாளர்கள் தான்
ஆமா,
யாரும் அப்படி இல்லை.
இல்ல.
ஏடிஎம்கே தரப்புல வந்து ஜெய சுதர்சன், மெர்லியன்ட் தாஸ் அப்படிங்கிற சில நபர்களை வந்து சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஒருவேளை ஐயா சொன்ன மாதிரி வந்து அது வந்து தேசிய கட்சிகளுக்கு வந்து அது கொடுக்கக்கூடிய காங்கிரஸ், பிஜேபி அப்படிங்கிற ஒரு இதுல வந்தாலும் பிஜேபி தான் அந்த இடத்துல வந்து முன்னிலை வந்து வருது.
பிஜேபி. ம் ம்
அதுல வந்து பவானி எட்வின் ஜோஸ், வினோத், ஷீபா பிரசாத் இவங்க வந்து அதுல வந்து முன்னணியில வந்து இருக்கிறாங்க.
ம் ம் ம். ஆனா நீங்க சொல்ற பேரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிறுபான்மை சமூக பேராதான் இருக்குது.
கண்டிப்பா அந்த
அது தொகுதியை
ஆமா,
தொகுதியே சிறுபான்மை.
பிஜேபி இருந்தா கூட ஒரு சிறுபான்மை சமூக கிறிஸ்தவ சமூக சார்ந்தவர் தான் ஒருத்தர் நிக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் அந்த தொகுதியே இருக்குது.
கண்டிப்பா கம்யூனிட்டி பேஸ் பார்த்தோம்னா நாடார்,
சரி.
ஆமா.
ம்
அந்த நாடார்லயும் எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்துவ நாடார், இந்து நாடார்.
இந்த நாடகம்
அப்ப பிஜேபி இந்து நாடார் சப்போர்ட் பண்ணியும், இப்ப திமுக மத்த கட்சிகள் வந்து கிறிஸ்துவ நாடார்களையும் அரவணைக்கிற மாதிரியான ஒரு ஆமா ஆமா
ம். பிஜேபிலே சொல்றீங்க பவானி எட்வின் ஜோஸ் அப்படின்னு சொல்லி, அப்போ ஒரு கிறிஸ்தவர்களா தான் அந்த இடத்துல வந்து நிக்க முடியுங்கிற மாதிரியான அவங்களோட டாமினேஷன் அதிகமா இருக்கும் போல இருக்கு அந்த
நிக்கிறாங்க. கண்டிப்பா.
இல்ல, அவங்கதான் வந்து வெற்றி தோல்வி வந்து நிர்ணயப்பட இருப்பாங்க.
நிர்ணயம் பண்றாங்க. அதனாலதான் அங்க கேண்டிடேட் அங்கிருந்து போடுறாங்க.
ஆமா,
ஆனா கம்யூனிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாடாருங்கிறது தான் பேஸா இருக்க முடியும். அது கிறிஸ்துவ நாடாரா இருக்கலாம், இந்து நாடாரா இருக்கலாம்.
ம் ம்.
டாமினன்ட் வந்து அவங்க தான்.
எது எப்படியோ கடந்த 4 தேர்தலில் வந்து திமுக தான் அங்க ஜெயிச்சிருக்கு, தொடர்ந்து
ஆமா,
கண்டிப்பா.
ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா,
3 முறை admk ஏற்று, ஒரு முறை தேமுதிக ஏற்று ஜெயிச்சிருக்கிறாங்க அங்க. அப்ப திமுகக்கான வாய்ப்பு இருக்கிற சூழல் தான் இப்போ வரைக்கும் அங்க இருக்குது.
இருக்கு.
இப்ப விஜய் கிறிஸ்தவரா இருக்கிறாரு, அவர் ஏதாவது ஒரு சைட்ல ஏதாவது ஒரு ஆளை போடுவார். ஆனா அது பெரிய செல்வாக்கா இருக்கிறதாவோ இல்ல அது வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய இடத்துலயோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது நமக்கு இப்போ வரைக்கும் நமக்கு தெரியுது நமக்கு.
இல்ல தெரிய வருது. அதுல இன்னொரு ஒரு நம்ம தமிழகத்தினுடைய ஒரு பொதுவான ஒரு நியதின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவர் அந்த தொகுதிக்கு ஏதாவது செஞ்சாரோ செய்யலையோ, எம்எல்ஏவா வந்து இருந்தாரா, மக்களுக்கு ஏதாவது பாதகம் செய்யாம இருந்தாரா அப்படிங்கிறத தான் மக்கள் பெரும்பாலும் வந்து கணிக்கக்கூடியதா.
சரிங்க. ம் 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 ம். அதுவே போதும் பாக்குறாங்க.
சில பேர் அதுல வந்து எம்எல்ஏங்கிற இதுல வந்து அட்ராசிட்டி செய்யறது, மக்களுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சுக்கிறது, அதுபோல வந்து இவர் செய்யலைங்கிறது குறை இருந்தாலும் எதிர்ப்பை சம்பாதிக்கல அப்படிங்கிறது இவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவா இருக்குங்கிறது தான் வந்து
அது மாதிரி இல்ல. ம் ம். ஆமா, எந்த எந்த மந்திரி அமைச்சர் பதவி பொறுப்புல இருந்து போச்சோ அதே பொறுப்பு திருப்பி கொடுக்குறாங்கனாவே அது வந்து அதோட உண்மைத்தன்மை, அவரோட
ஒரு பாசிட்டிவான.
அவரோட வேலைப்பாடுகள் வந்து சரியா இருக்குதுங்கிறது நமக்கு தெரியுது நமக்கு.
சரி.
சரிங்க சார்.
அப்புறம் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து எல்லா சட்டமன்ற தொகுதியிலுமே படித்த வாக்காளர்கள் அதிகம்.
இருக்காங்க. அனலைஸ் பண்ணிடுவாங்க.
ஆமா, படித்த வாக்காளர்கள் மிக அதிகம். ஒரு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% வாக்காளர்கள் வந்து படித்தவர்களா இருப்பாங்க. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி ஹோல்டரா இருப்பாங்க.
இருப்பாங்க.
அது மாதிரி ஒரு கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்கவுமே அந்த தன்மையை பார்க்க முடியும்.
அதுவும் அந்த கிறிஸ்தவ இயக்கம், அந்த கல்வி சார்ந்த அந்த செயல்பாடு, அதனுடைய
ஆமா ஆமா ஆமா.
தொண்டு என்ஜிஓஸோட
என்ஜிஓஸ் அதுலயும் அவர் வந்து உங்களுக்கு முக்கிய பங்காற்றக்கூடிய நபராக தான் இருக்கிறாரு.
புரியுது.
அதனால இந்த மாவட்டத்தில் குறிப்பா பத்மநாபபுரம் தொகுதியில வந்து சிறுபான்மையினர் வாக்கு வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிப்பதாக நமக்கு புள்ளி விவரங்கள் சொல்லுது.
சொல்லுது. அது அது திமுக வாய்ப்பு தான் இருக்கலாம்.
அப்படி பார்த்தா வந்து திமுக ஒரு வாய்ப்பாக இருக்கலாம்.
சரிங்க சார்.
மகிழ்ச்சிங்க சார்.
இன்னொரு நேரத்துல இன்னொரு தொகுதியை பத்தி நம்ம பேசுவோம்.
சரி.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம்.